Good morning.
Morning. ஓ, நீங்களா?
வான்னு சொல்லக்கூடாதா?
இந்த கதவு எப்போதும் எல்லாருக்கும் திறந்தே இருக்கும்.
எல்லாரையும் போல என்னையும் நினைக்கிறீங்களா?
அது சரி, இது இது என்னுடைய ட்ரெஸ், ரிட்டர்ன் பண்ண மாட்டீங்களா? ஏன்?
உங்க ஞாபகமா இது என்கிட்டயே இருக்கட்டும்.
ஆ, அப்பப்பா,
இந்தாங்க பரிசு பிரசன்ட்.
பரிசா எனக்கா?
ஆமா, ஓபன் பண்ணி பாருங்க.
ஆஹா, பட்டு வேஷ்டி.
ஆமா, எங்க தமிழ்நாட்டுல பொண்ணு வீட்டுக்காரங்க மாப்பிள்ளைக்கு எடுத்து கொடுக்கறது.
ஆஹா, அப்படியா? பட்டு.
கார் கெட்டு போச்சு, யாராவது வராங்களான்னு பார்த்தேன், நீயே வந்துட்டே.
நல்ல வேளை நான் வந்தேன். இப்படி திரு திருன்னு முழிச்சுட்டு நடு ரோட்ல நிக்கிறத பார்த்தா ஏதாவது கழுகு வந்துரும். வா. அது என்னவோ தெரியல கீதா, உனக்கு ஆபத்துன்னு வரும்போதெல்லாம் நான் வந்துடுறேன்.
இத பாரு மீனா, அன்னைக்கு என்னை கடல்ல இருந்து பத்திரமா காப்பாத்தினாரே, அவருக்கு நான் ஆயுள் பூரா கடன் பட்டிருக்கேன். ஆமா, என் மேல ரொம்ப சிம்பத்தி உள்ளவர். அவரை நான் காதலிக்கிறேன். என்னால அவர் கண்ணிலே மண்ணு விழுந்துருச்சு. அப்புறம் அந்த மண்ணை நான் ஊதி ஊதி எடுத்தேன். என்ன மீனா, பதிலே காணோம்?
கையெடு கையெடு. கண்ணால பார்த்தது சொன்னா உனக்கு புரியாது.
ஏன் அப்படி சொல்ற?
அவங்க உடல் பசிக்காக எதையும் செய்யறவங்க.
மத்தவங்கன்னா அப்படி இருக்கலாம், ஆனா என்னோட பிரபு. மீனா, என்ன இவா விஸ்வாமித்ரியா?
நீ சொல்றதுல ஏதோ சூட்சம் இருக்குடா.
சூட்சம் இல்ல முதலாளி, ஒரு பெரிய சூழ்ச்சியே இருக்கு. கொழும்புக்கார சொத்தை நீங்க எழுதி வாங்கலாம்னு பாக்குறீங்க, அவன் உங்க மானத்தையே வாங்கலாம்னு பாக்குறான்.
இல்ல சுத்தி வளைச்சு பேசுற உதப்ப. விஷயத்துக்கு வா.
இல்ல முதலாளி, கொழும்புக்காரன் உங்க குழந்தையோட இருந்த கோலத்தை கவனிச்சுக்கலாம்.
அதத்தான் மானம் போற விஷயம் சொன்னியா?
ஆமா முதலாளி, உங்க மானம் போறதுக்கு முன்னால நீங்க அவனுக்கு மாமனாராயிட்டா.
முன்னால
அவன் சொல்றதுல நியாயம் இருக்கு முதலாளி. இங்க இருக்கிற அவனோட சொத்துக்களை எழுதி கொடுன்னு கேக்குறீங்களே, அவனையே உங்க மருமகன் ஆக்கிக்கிட்டா இங்க இருக்கிற சொத்து மட்டும் இல்ல முதலாளி, சிலோன் சொத்தும் சேர்ந்தே வந்துடும்.
ஆஹா, பிரமாதம் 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 தம்பி. குறி வைக்கிறதுல நீங்க பெரிய ஆள் தம்பி. தனியா ஆடிட்டு இருக்கீங்களே.
நீங்க பார்ட்னரா வரேங்கிறீங்களா?
ஐயோ தம்பி, சின்ன வயசுல இருந்து நான் ஆடாத ஆட்டம் இல்ல. ஆனா இதுல மாத்திர ஒரு டச் வரவே இல்லை. ஆனா என் டாக்டர் கீதா பிரமாதம் ஆடும்.
அப்படியா?
ஆமா தம்பி, இந்த ஆட்டத்தை தெரிஞ்ச கீதாவை நீங்க பார்ட்னரா சேர்த்துக்கிட்டா தினசரி ரெண்டு பேரும் சேர்ந்தே ஆடலாம் இல்லையா?
பார்ட்னர் எல்லாம் கேர்ஃபுல்லா செலக்ட் பண்ணும்.
என்ன விஷயமா வந்தீங்க?
தானா நடந்துரும் கல்யாணம்னு எனக்கு ஒரு தகவல் வந்தது. அத நானா நடத்தி வைக்கலான்னு பாக்குறேன்.
யாரோட கல்யாணத்தை?
என் டாக்டர் கல்யாணத்தை தான்.
மாப்பிள்ள
கெட்டிக்கார தம்பி, வெக்கத்தை கூட வேற தினத்துல வெளிப்படுத்துது. மாப்பிள்ளை வேற யார் தம்பி? காதல் கண்ணுல இருந்து ஆரம்பிக்கும்னு சொல்லுவாங்க. என் பொண்ணுதான் உங்க கண்ணிலே இருக்கிறாளே.
இதயத்துல இல்லையே.
கண்ணுக்கும் இதயத்துக்கும் எவ்வளவு தூரம் தம்பி? பக்கம் தானே, சீக்கிரம் வந்துருவா. அதுக்குள்ள நம்ம வெத்தலை பாக்கு மாத்திடுவோம்.
Very sorry mister Rajappa, very sorry indeed.
ஏன் தம்பி, என் மகளை உங்களுக்கு பிடிக்கலையா?
நான் வேற ஒரு பர்பஸ்க்காக வந்திருக்கேன், மேரேஜ்க்காக இல்ல. உங்க மகளுக்கு வேற யாராவது தேடுங்க.
தம்பி.
மிஸ்டர் ராஜப்பா, நான் வேற ஒருத்திய முடிவு பண்ணிட்டேன்.
யோ, என்ன பாக்குற? ஆம்பளையா நீ? அரஞ்ச
உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசலான்னு வந்தேன்.
கொழுப்பு, வேற ஒண்ணும் இல்ல. உன்னை பேச வேண்டிய இடத்துல பேசிக்கிறேன். வேலையா போச்சு. படிச்சா மட்டும் போதுமா? முண்டம் மூதேவி, அறிவு கிட்ட ஜென்மம்.
யார சொல்றேன்?
ஒன்ன சொல்லல, காங்கேய கால மாதிரி காடு மேடெல்லாம் சுத்திட்டு திரியுத, அததான் சொல்றேன்.
யாரு? எங்க அப்பாவா?
அவரா இருந்தா நான் ஏன் வந்து சொல்றேன்? அடிய என்கிட்ட வாங்கிக்கிட்டு அவர்ல வந்து உன்கிட்ட சொல்லணும்.
வேற யாரு?
எல்லாம் உங்க ஆளுதான்.
அந்த கொழுப்புக்காரரா?
கொழுப்புக்காரரு. இங்க பாரு, ஓ முகத்துக்காக தான் பாக்குறேன். இல்ல அந்த ஆள் செஞ்ச அநியாயத்துக்கு தெருவுல ஓட விட்டு திருக்க வரால அடிச்சு வரி குதிரை ஆக்கியிருப்பேன்.
அப்படி என்ன செஞ்சுட்டாரு?
கிணத்துல தண்ணி அரைச்சுக்கிட்டு இருந்தேன், அந்த ஆள் வந்து எட்டி பாக்குறான்.
பாக்குறது ஒரு தப்பா? தப்பா நினைச்சுக்காது மீனா, தாகம் வந்திருக்கும்.
தாகம் எடுத்தது, கிணத்தடிக்கு வந்துட்டாரு. பசி எடுத்தா வயலுக்கே போயிடுவாரு. இங்க பாரு, நான் ஒரு மாதிரி உனக்காக தான் விட்டேன். இல்லைன்னா தப்பு தப்புன்னு தப்பி வாழை கருவாடாக்கி அவர் வீட்டு வாசல்லயே தோரணம் கட்டியிருப்பேன்.
கோவிச்சுக்காதம்மா.
மறுபடியும் சொல்றேன், இந்த பணக்கார விளையாட்டுலாம் நம்மகிட்ட வேணாம்னு சொல்லி வை. யாருக்கிட்ட விளையாடுறானுங்க நம்மளை பத்தி?
மீனா, மீனா,
ஏன் சும்மா பின்னாடியே சுத்தி இருக்க?
கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேச.
அப்படித்தான் ஆரம்பிப்பீங்க. அப்புறம் ஆசை வந்துடுச்சு அனுபவிக்க வான்னு கூப்பிடுவீங்க. உங்களை பத்தி தெரியாது. பா.
இல்லம்மா மீனா, என்ன நீ சரியா புரிஞ்சுக்க.
என்ன ஐயா, உன்னை பத்தி புரிஞ்சுக்கிட்டு எனக்கு என்ன? நான் என்ன உன் பொண்டாட்டியா? அப்படி ஆகணும்னு ஆசைப்படுற கீதாட்ட போய் பேசு.
மீனா,
அட உடையா.
அவளுக்கு என் மேல ஆசை இருக்கலாம், ஆனா நான் ஆசைப்படுறது ஒன்னதான்.
என்னய்யா?
ஆமா மீனா, நான் உன் மேல உயிரையே வச்சிருக்கேன்.